டேப்பா எப்பா இங்க யாரு கதிரு? டேய் என்னடா ஆச்சு உனக்கு? ஏன்டா இப்படி வந்து படுத்து கிடக்குற?
உன் பையன் மூணு நாளா சாப்பிடாம இருந்திருக்கானாமா, அதான் இப்படி மயங்கி விழுந்திருக்கானாமா.
மூணு நாளா சாப்பிடாம இருக்கேன்னா அதுக்கு காரணம் யாரு? நீங்க தான்.
என்னது, நான் காரணமா?
பின்ன என்ன, அவனுக்கு பிடிக்காத கல்யாணம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு எத்தனை தடவை நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க பாட்டுக்கு காலையில சாப்பிடாம போனான்னு உட்காந்து சாப்பிட சொன்னதுக்கு உண்ணாவிரதமா இருன்றீங்க. கொஞ்சமாவது அப்பா மாதிரி நடந்துக்கோங்க, ஏதோ வில்ல மாதிரி நடந்துக்காதீங்க. நம்ம பிள்ளைங்க வாழ்க்கை அதுங்களை மிஞ்சிதான் நமக்கு எல்லாம் வரப்போகுதா சொல்லுங்க பாப்போம். பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வச்சு கடைசியில அதுங்க காலம் முழுக்க கண்ணீர் வச்சிட்டு இருக்கிறத பார்க்கணும்னு சொல்றீங்களா? இல்ல நீங்களே சொல்லுங்க பாப்போம். பிடிக்காம ரெண்டு மனுஷன் சேர்த்து வைக்கிறீங்க, காலம் முழுக்க அது ஒன்னா இருக்குமா? இதுவே ஒரே மாசம் இல்ல ஒரே வருஷத்துல டைவர்ஸ் வாங்கிட்டு மறுபடியும் தனியா பிரிஞ்சிருந்தாங்க, அப்ப உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா? சொல்லுங்க பாப்போம்.
நீ சொல்ற விதத்துக்கே நானும் வரேன். இப்ப அவனே விருப்பப்பட்டு போறான். அந்த புள்ளையோட கேரக்டர் என்னன்னு எனக்கு தெரியும். அதுவே அவனுக்கு கடைசியில தெரிஞ்சு மறுபடியும் அவன் டைவர்ஸ் பண்ணா நீ என்ன பண்ணுவ? அப்ப அப்பன்னு சொன்னது சரியா போயிரும் நீ நினைப்பதானே?
இப்படி விதண்டவாதமா பேசாதீங்க. நம்ம புள்ளைங்க சாப்பிடாம மயங்கி விழுந்து கிடக்குற இத்தனை நாள்ல ஒரு நாளாவது ஆஸ்பத்திரின்னு இவனை கூட்டிட்டு வந்திருப்போமா வச்சிருப்போமா? கதிரு, அம்மா வந்துட்டேன்டா, எந்திரிப்பா. ஐயா கதிரு,
ம், மயக்கத்துல இருக்கான், இன்னும் எந்திரிக்க லேட் ஆகும்.
தயவு செஞ்சு கொஞ்சம் வெளியே போங்க, நான் எரிச்சலா இருக்கேன், போங்க அங்கிட்டு. மனுஷனா இந்த ஆளெல்லாம் பணம் காசை பார்த்தோன்னே பைத்தியம் முடிச்சு போச்சு போல இருக்கு.
அண்ணே அண்ணே காவியா வந்திருக்கேன் பாருண்ணே. அண்ணே.
ஏய் என்னாச்சு, ஏன் அழுதுட்டு இருக்க?
ஐயா சாமி கதிரு,
மா ஏம்மா அழுதுட்டு இருக்க? ஒன்றும் இல்லை.
என்னண்ணே ஆச்சு? இதுக்கு தான் சாப்பிடு சாப்பிடுன்னு அம்மா சொன்னுச்சு, கேட்டியா நீ?
ஒன்றும் இல்லைடா, எனக்கு ஒன்றும் இல்லை. சரியா, நீ ஏம்மா அழுதுட்டு இருக்க?
டேய் இப்படி சாப்பிடாம இருந்து உடம்பு கெடுத்துக்கோன்னு சொல்லி காலையில எத்தனை தடவை படிச்சு படிச்சு சொன்னேன். மூணு நாளா சாப்பிடாம இருந்திருக்கேன். அன்னைக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து விட்டேன் இல்லடா வேலைக்கு போகும்போது, அதெல்லாம் என்னடா பண்ண?
எல்லாம் கொட்டிட்டேன்.
டிடியா, நான் கூட நீ சாப்பிட்டேன்ல தான் நினைச்சேன், ஏன்டா இப்படி பண்ற?
என் மனசை யாருமே புரிஞ்சுக்கல. அதுக்கப்புறம் நான் மட்டும் இருந்து என்ன பண்ண போகிறேன்? அதான்.
இப்படி பேசாதடா.
ஏன்னா உனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் அழுவேன்னு உனக்கு தெரியாதா?
ஏ லூசு, ஒன்றும் இல்லை எனக்கு. ஏதோ மயங்கி விழுந்துட்டேன் போல இருக்கு பேசிட்டு இருந்த வாக்க, அவ்வளோதான். சரியா?
ஆமா அவ்வளோதான், போ அங்கிட்ட. இனிமே நீ என்கிட்ட பேசவே பேசாத. இப்போ வந்து பிள்ளைக்கோசரம் நீ சாப்பிடாம இருக்க, எனக்காக ஒரு நாளாவது நீ சாப்பிடாம இருந்திருக்கியா?
பாத்தியாம்மா, இப்போ கூட இவளுக்கு நான் சாப்பிடாம இருந்தேனேன்றது பிரச்சனை இல்லை, அந்த பொண்ணுக்காக சாப்பிடாம இருந்திருக்கேனேன்றது இவளுக்கு பிரச்சனையா இருக்கு.
சமந்தி, இப்ப மாப்பிள்ளை எப்படிங்க இருக்காரு? ஓகே தானே? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா இருக்காரு.
என்னங்க என்னங்க ஆச்சு மாப்பிள்ளைக்கு?
ஒன்றும் இல்லை ராணி, நல்லா தான் இருக்காரு. மயங்கி இருக்காரு, அவ்வளோதான். ட்ரிப்ஸ் ஏத்திட்டு இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டாங்க.
அப்பா, நான் ஒரு தடவை உள்ள போய் பார்த்துட்டு வரட்டுமா?
மடி போமா, போ, உள்ள போ.
என்னங்க இப்படி ஆயிடுச்சு? முத முதல்ல என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச உடனேமே மாப்பிள்ளை இப்படி ஆஸ்பத்திரியில் வந்து படுத்திருக்காரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. நம்ம பிள்ளைக்கு கல்யாண யோகமே இல்லையா?
ஏய், என்ன பேசிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கம்முன்னு இரு. நம்மகிட்ட காசு பணம்னு இருந்து என்ன பிரயோஜனம்? பிள்ளைக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியலையே.
எங்க பிள்ளைக்கு பிடிச்ச வாழ்க்கைய இதுதான் இருக்கும்னு நினைச்சேன். இதே எப்படி இருந்தா எப்படிங்க நம்ம புள்ள வாழ்க்கை அவ எப்போதும் தெரியலையேங்க.
எது நடக்கணும்னு இருக்கோ அது நடந்து தானே தீரும். இரு, பொறுமையா இரு, பொறுமையா இரு.
பாரு, இனிமே நீ சாப்பிடாம இருந்தேன்னு வச்சுக்கவே, அப்புறம் அம்மாவும் சாப்பிட மாட்டேன், நானும் பட்னியா தான் கிடப்பேன் பாத்துக்க. இவங்கெல்லாம் வேற நிக்கிறாங்க, எப்படி போய் பேசுறதுன்னு தெரியலையே.
அம்மா, அந்த பொண்ணுமா.
அவங்களுக்கு இப்ப எப்படி இருக்கு? இந்த பொண்ணை பார்க்கவும் பாவமா இருக்கு. என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியலையே. ஏம்மா கொஞ்சம் தப்பா எடுத்துக்காதம்மா, இப்போதான் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க டாக்டர். சரியா, நீ போம்மா. ஓ சரி, சரிங்க அத்தை.
ஏம்மா, இந்த அக்காவையும் பார்க்கறதுக்கு பாவமா இருக்குமா, ஏதாவது ஒன்று பண்ணுமா.
நானும் பொம்பளை பிள்ளைய பெத்தவழி, எனக்கும் அந்த வலி வேதனை என்னன்னு புரியும். ஏதாவது ஒன்று பண்ணுறேன்.
என்னம்மா பாத்தியம்மா?
ஆ பார்த்தேன் மாமா, தூங்கிட்டு இருக்காரு.
ம் சரிம்மா. சம்மந்தி, நீங்க எதுவும் என் புள்ளையோட ராசி அப்படி இப்படின்னு எதுவும் நினைச்சிட மாட்டீங்கல்ல? சம்மந்தி, என்ன வந்து பேசிட்டு இருக்கீங்க? நம்மளாம் படிச்சிருக்கோம், படிச்சிருந்தா இப்படி சொன்னா எப்படி? ஆ? ஏன் சம்மந்தி, ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு பொண்ணுதான் காரணம்னு சொல்லி ப்ளேம் பண்ணக்கூடாது என்னைக்கும். ஏன்னா அந்த ஆள் என்ன பண்ணுனான்றதை யோசிக்கணும். அவன் சாப்பிடாம பட்னியா இருந்ததுக்கு பொண்ணு என்ன பண்ணுவா சொல்லுங்க பாப்போம். அவளோட ராசியை எதுக்கு நீங்க சொல்றீங்க? இல்ல சம்மந்தி, பாக்குற நாலு பேர் ஏதாவது சொல்லுவாங்க, அதான். இங்க பாருங்க சம்மந்தி, ஒரு வீட்டுல ஒரு விஷயம் நடக்குதுன்னா அந்த ஆள் அங்க என்ன பண்ணுனா என்ன தப்பு பண்ணா அதனால அந்த விளைவு அவனுக்கு வந்துச்சுன்றது யாரும் யோசிக்கிறது இல்ல. ஒரு பொண்ணு இங்க வந்ததுனாலதான் இப்படி ஆயிப்போச்சு, இத்தனை நாள் வரைக்கும் நல்லா இருந்தான், இப்போ வந்தோடனே இப்படி ஆயிப்போச்சு அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறது முட்டாள்தனமா இருக்குது. ஒருத்தன் குடிச்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்னா அவனை ஒன்னும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் வந்து அவனுக்கு அந்த பாதிப்பு வரதான் செய்யும். இந்த பொண்ணு வந்ததுனாலதான் அவனுக்கு பாதிப்பு வந்துச்சுன்றது அர்த்தம் கிடையாது. உடம்பும் ஒரு அளவுக்கு கெப்பாசிட்டி அளவுக்கு தான் தாங்கும். இவ்வளவும் குடிச்சுக்கிட்டே இருந்தா அவன் பாட்டு குடல் வந்து எல்லாம் குந்தாணி வந்து எல்லாம் கிடப்பான், அதுக்கு பொண்ணுதான் காரணம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் முட்டாள்தனம். அந்த மாதிரி இல்லை, என்னைக்கு எதையும் யோசிக்காதீங்க, சரியா? சரிங்க சம்மந்தி. நல்லதே நினைச்சா நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். என்ன சாதாரண மயக்கம் தான், ஒண்ணும் கிடையாது. இப்போ கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம், புரியுதுங்களா?
சரிங்க சம்மந்தி. ம்.
சரி, நம்ம குலதெய்வம் கற்பங்கிட்டே போயிடுறது தான் நமக்கு கடைசி வழி. முதல்ல தான் அவரோட தயவு இல்லாமல் ஒரு முடிவு எடுத்து அது தப்பாக போச்சு. இப்போ ஏன் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நமக்குன்னு இருக்கிறது கற்பன் தான். குலதெய்வத்துக்கு போய் பொங்க வச்சுட்டு தான் இந்த கல்யாண வேலையவே ஆரம்பிக்கணும்.
என்னம்மா இவ்வளோ நேரம் இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்க? கொட்டை கொட்டை முழிச்சிட்டு இருக்கலாமா? இந்த மாதிரி நேரத்தில் வந்து படு வா.
அம்மா இல்லைம்மா, இன்னும் அவர் ஆளை காணோம். அவர் வந்தோடனே நான் போய் படுத்துக்கிறேன், நீ போய் படுப்போ.
அட மாப்பிள்ளை வந்தா நான் எந்திரிச்சு சாப்பாடு போட்டு கொடுக்க போறேன், உனக்கு என்ன? நீ போய் படு. இந்த மாதிரி நேரத்தில் கொட்டை கொட்டை முழிச்சிட்டு இருக்க கூடாது.
மருமவளே அடி தா, பாதாம் பருப்பு குங்குமப்பூலாம் போட்டு நல்லா காய்ச்சி கொண்டு வந்திருக்கேன்டா. பால் குடுறா தங்கம், குடு.
ஐயோ அத்தை, எனக்கு வேண்டாம் அத்தை, எதுக்கு அத்தை?
இங்க பாரு, சும்மா அது வேண்டாம் இது வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது சொல்லிவிட்டேன். இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் நல்லா வ வல்லு வதக்குன்னு அள்ளி சாப்பிடணும், குடுக்கறதெல்லாம் குடிக்கணும். அப்பதான் உடம்புக்கு நல்லது, சரியா? வயிற்றுல இருக்க கருவுக்கு நம்ம சாப்பிட்றத பொறுத்து தான் இருக்கு.
அதுக்குன்னு இப்படி டெய்லியும் அதை இதுன்னு கொடுத்துட்டே இருக்கீங்க, முடியல அத்தை.
இந்தா இந்தா குடிச்சுப்புட்டு போய் படுப்போ. வாங்கி குடிமா. எனக்கு எப்படியாவது ஒரு பேரன் வந்துடணும். பேரன் இருந்தால் எனக்கு அதுவே போதும். இது சரி, நீ இங்க உட்காந்துருக்க, இந்த பையன் எங்க இன்ன வரைக்கும் ஆளை காணோம்?
தெரியலைங்க அத்தை.
வேலைக்கு போனானா அங்கேயே படுத்துருவான். நேரங்காலமா வீட்டுக்கு வரணும், புள்ளத்தாச்சி புள்ள வீட்டில் இருக்குன்னு கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்லை. இன்னைக்கு வரட்டு பிடிச்சி நாலு போடு போடுறேன்.
என்ன எல்லாம் தூங்காம இருக்கீங்க?
ஏண்டா வர நேரமாடா இது? முதல்ல கை கால் கழுவி குளிச்சியா முதல்ல?
இல்லம்மா, அங்க தோட்டத்துல கை கால் கழுவிட்டு வர்றது தானே.
ஏண்டா புள்ளத்தாச்சி புள்ள இருக்க வீட்டுல குளிக்காம கொள்ளாம போடா, போய் முதல்ல குளிடா.
சப்பா.
ஏ பாரு, நேரங்காலமா வந்து சேரு. சும்மா நேரம் கழிச்சு வந்துகிட்டு இருந்தேன்னு வச்சுக்க அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது.
ம் ம் ஒரு காலத்துல நேரங்காலமா வீட்டுக்கு வந்தா பொண்டாட்டி வந்தோடனே என்னடா சொக்குப்பிடி போட்டு மயக்குனாளா, எதுக்குடா நேரங்காலமா வார, அங்க தோட்டத்திலே கடடானு. இன்னைக்கு நேரங்காலமா வரணுமா? இந்த அம்மாவை புரிஞ்சுக்கவே முடியலையே.
உன்னை காணோன்னு என் மருமவ தவிச்சு போய் கிடக்குறான். ஒழுங்கு மரியாதையை நேரமா வந்து சேரு. இல்லையே அங்க படுத்து கிடக்குறேனாவது போன் போட்டாவது சொல்லு. புள்ள வயிற்று புள்ளக்காரி முழிச்சுக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கால, குழந்தைக்கு நல்லதா இது? என் பேரனுக்கு நல்லதாடா இது?
சரிம்மா, குளிச்சுட்டு வரேம்மா. அஹ், ஜானகி, நீ சாப்பிட்ட தானே?
ம் சாப்பிட்டேங்க.
சரி சரி, இரு வந்துடுறேன்.
கொஞ்சம் கூட அறிவுன்றதே இருக்கிறது இல்ல. ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி சொல்லி. மருமவளே நீ குடிமா, குடிச்சுப்புட்டு போய் படுப்போ.
அம்மா.
என்னம்மா?
இல்லைம்மா, அத்தை மூச்சுக்கு முந்நூறு தடவை எனக்கு பேரன்தான் வேணும் பேரன்தான் வேணுன்றாங்க. ஏன் ஒரு வேளை பொண்ணு பிறந்துட்டா இவங்க இதே மாதிரி அன்போடு இருப்பாங்களா என்ன?
அதெல்லாம் எல்லாம் அன்போட தான் இருப்பாங்க. சும்மா அப்படி பேசுறது தான். என் பையன் தான் பாப்பானா புள்ள பார்க்காத? இப்போ என் புள்ள வீடுன்றதுக்கோசரம் தான் நான் இங்கே வந்து உக்காந்துருக்கேன். என் பையன் வீடுன்னு போய் உட்காந்துருக்க முடியுமா? என் மருமகன் என்ன பாப்பாலாம் என்ன? விடுமா, இந்த காலத்தில் பையன் பாப்பான் புள்ள பாப்பான்லாம் இல்லை. பிள்ளைங்கனாலே பெற்றவங்க கடைசி காலத்தில் பார்க்கணும், அவ்வளோதான்.
இல்லைம்மா, என் மாமியார் பையன் வேணும் பையன் வேணும்னு உருகுதே, அதாம்மா பயமாக இருக்குது.
அவங்களாம் வயசான ஆளுமா, அப்படிதான் இருப்பாங்க. அதெல்லாம் யோசிக்காத. அதெல்லாம் நல்லதே நானே நல்லதே நடக்கும். சரியா? குடி குடி குடிச்சுப்புட்டு போய் பாடு. ம், ரொம்ப பயமாக இருக்குது. என் மாமியார் வேற இதுக்கு முன்னாடி பத்திரகாளி மாதிரி ஆடுனாங்க. இப்போ குழந்தை உண்டானதுலேருந்து ரொம்ப தங்கம் தங்கமாக தாங்குறாங்க. ஐயோப்பா.
என்னங்க விடுங்க, நானே துவைச்சுக்கிறேன். எதுக்கு நீங்க துவைச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க?
அத்தை ஊருக்கு போகும்போது என்ன சொன்னாங்க? எல்லாம் நம்ம தான் பார்த்துக்கணும்னு சொன்னாங்கல்ல. எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், சரியா? நீ கம்முன்னு இரு.
ஐயோ, அதுக்குன்னு சமைக்கிறதும் நீங்க தான் பாக்குறீங்க, துணி துவைக்கிறதும் நீங்க தான் பாக்குறீங்க, பூ மாதிரி வீடு கூட்டுறா, பாத்திரம் கழுவுறா, ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு வேலையை பாத்துக்கிறீங்க. நான் சும்மாவே இருக்கேன், எனக்கு போர் அடிக்குதுங்க.
நிறைய பேர் வீட்டில் பொண்ணுங்களே எல்லா வேலையும் செய்கிறோம், ஆண்கள் ஒரு வேலையும் செய்யறதில்ல, நமக்கு ரெஸ்டே இல்லைன்னு புலம்புறாங்க. நீ ரெஸ்ட் எடு, நாங்கள் எல்லாரும் பண்ணிக்கிறோம்னு சொன்னால் நீ கேட்க மாட்டேங்கிற.
ஏங்க அதுக்குன்னு ஒரு வேலை கூட செய்யாம சும்மாவே உட்காந்துட்டு இருக்க முடியுமா?
எங்களுக்காக நீ எவ்வளவோ பண்ற, உனக்காக இந்த மாதிரி நேரத்தில் எவ்வளோ கஷ்டப்படுவேன்னு எனக்கு தெரியும்ல, நான் பார்த்துக்கிறேன் விடு.
ம் ஏங்க அப்புறம் உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கணும்னு நினச்சேன்.
மறுபடியுமா?
நான் என்ன கேட்கணும்னு நினச்சேன், நீங்கள் என்ன இப்போ எதுக்கு மறுபடியுமா நீங்கள்?
நீ என்ன கேட்பன்னு எனக்கு தெரியாது. அப்பாவும் அம்மாவும் அந்த கதை தானே?
அதுக்கு இல்லைங்க, உங்கள் பெரியம்மா எவ்வளோ பண்ணியிருக்காங்க. உங்கள் அப்பாவுக்கும் உங்கள் பெரியப்பாவுக்கும் இது தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இவ்வளோ தூரம் பண்ணினவங்க ஒரு நாள் கூட மாட்டவே இல்லையா?
என்ன என் பெரியம்மா திட்டு வாங்கினாங்களா இல்லையான்னு கேட்குறியா?
ம் ம்
திட்டு வாங்கினாங்களா? அன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா?
சொன்னாதானே தெரியும், சொல்லுங்க. என் சந்தோஷ், என் தங்க உள்ள தூங்குறீங்களா? எப்பா உங்களை தூங்க வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருதுடா. உன்னை ஒரு ஆளை சமாளிக்கிறது பத்து பிள்ளைங்களை சமாளிக்கிறதுக்கு சமம். என்ன குறும்பு! இப்பயே குழந்தையா இருக்கும்போது இந்த அளவுக்கு சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்க, இன்னும் கொஞ்சம் பெருசா வளர்ந்துட்டேன்னு வச்சுக்கவே இந்த அம்மாவை இருக்க விட மாட்ட போல இருக்கே. சரியான சேட்டை பிடிச்ச பையன்டா நீ, சேட்டை பிடிச்ச பையன், என் தங்க புள்ள. சரி சரி சரி, தூங்கு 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 தூங்கு. கொஞ்சம் சொன்னா போதும் அப்படியே மூக்குக்கு மேலே கோபம் வந்துடும். தூங்குடி, தூங்கு தூங்கு தூங்கு. அம்மா வேற குளிக்கணும், துணிமணியெல்லாம் வேற துவைக்கணும். அப்படியே தூங்குனானா பரவாயில்ல, போயிட்டு அந்த வேலையை முடிச்சு விட்டு வந்துடலாம். ம் அக்கா இங்கே தான் இருக்கா, புள்ள அழுதா பார்த்துப்பா. முதல்ல போய் குளிச்சுட்டு வந்துடுவோம், அதுக்கப்புறம் கூட துணியை துவைச்சிக்கலாம். ம் ம் போயிட்டா. ஏ குட்டி பிசாசு, நீ வந்ததுனால என் மரியாதையே போச்சு தெரியுமா? பார்க்குறவங்க எல்லாரும் இன்னும் குழந்தை இல்லை குழந்தை இல்லை, உன் தங்கச்சி கூட குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு ஏளனமாக பேசுகிறாங்க. நீ உசுரோட இருக்கிறதுனால தானே இவ்வளோ பேச்சும். நீ இல்லாமல் ஆயிட்டா என்னை யாரும் எதுவும் பேச முடியாதுல்ல. அது மட்டும் இல்லை, எனக்கு புள்ள பிறக்காம போனால் மொத்த சொத்தும் உனக்குள்ள வந்து சேரும். அதுக்கப்புறம் உன் அம்மா ராணி ஆயிருவா. அப்புறம் நான் அவகிட்ட கையேந்தி பிச்சை எடுக்கணுமா? விட்ட மாட்டேன்டா. இன்னையோட உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு. மூஞ்சி முகர கட்டையும் பாரு.
ஐயோ கடவுளே, என்னங்க இந்த அளவுக்கு மோசமானவங்களா அவங்க?
ஹேய், இன்னும் சொல்லியே முடிக்கல, இரு.
எங்க அப்போ உங்களை ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்களா அவங்க?
அட சொல்ல விடுமா, ஏமா?
இல்லைங்க, எனக்கு கஷ்டமா இருக்குங்க. ஐயோ அம்மா, நினச்சி கூட பார்க்க முடியல. ஏதாவது ஒன்று பண்ணிட்டாங்களா?
அப்படியெல்லாம் உன் புருஷனை ஏதாவது பண்ணிட முடியுமா என்ன?
ம்,
நம்மளை காப்பாத்துறதுக்கு சாமி இருக்கான்ல.
சாமினா சாமியை சொல்றீங்களா அண்ணனை சொல்றீங்களா?
சாமியே மறு உருவனா தான் என் சாமி.
ஐயோ என்னன்னு சொல்லுங்க.
ஐயோ, உன் அண்ணன் இருக்கான்ல சாமி, அவன் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கவே இந்நேரத்துக்கு நான் உயிரோடயே இருந்திருக்க மாட்டேன், செத்து போயிருப்பேன்.
என்னங்க சொல்றீங்க?
சாமி எனக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறான்னு நீ என்னைக்காவது ஒரு நாள் யோசிச்சிருக்கியா?
நானுமே யோசிச்சிருக்கேங்க. ஒரு ஆண் ஒரு பொண்ணு மேலே பாசம் வச்சிருந்தா ஒரு நியாயம்னு சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு ஒன்றுன்னா அண்ணன் துடிச்சு போயிடுறாருல்ல, அதான் அது எப்படின்னு தெரியல.
இரு இரு சொல்கிறேன். புருஷன் பொண்டாட்டி சேர்றதான் சாமி போட்ட முடிச்சு சொர்க்கத்திலே முடிவு பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நட்பும் அப்படிதான், சொர்க்கத்திலே முடிவு பண்ணி இவங்களுக்கு இவங்க தான் அப்படின்னு அனுப்பி வைப்பாங்க. அந்த மாதிரி சாமியே கொடுத்த வரம் தான் என்னோட சாமி.
ஐயோ குட்டி பிசாசு தூங்கிட்டே இருக்கும், அப்படியே போட்டுட்டு போயிடலான்னு பார்த்தா அழுவுதே. ஏய் அழுது தொலையாத, வாயை மூடு, வாயை மூடுன்றல. வாயை மூடுல, வாயை மூடு. ஐயோ யாராவது பார்க்கறதுக்குள்ள போட்டுறலான்னு பார்த்தா அழுது தொலையுதே. ஐயோ இப்போ என்ன பண்ண? தங்கம், இனி இதெல்லாம் பார்த்தா ஒன்றும் வேலைக்கு ஆகாதுடி, போட்டுருவோண்டி, போய் சேரட்டும். ஐயோ பையன் வரானே, தூக்கி போட்டோம்னா அவ்வளோதான். ஐயோ அந்த பையன் பார்க்கறதுக்குள்ள போட்டு ஓடிடுவோம். சாமி இங்க குடியா, புள்ளைய குடி, இங்க புள்ளைய குடி. டோ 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 அழக்கூடாதுடாமா, அழக்கூடாது. To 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 to. ஐயோ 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 அழகு பத்த புள்ள மாதிரி இருக்கே, யார் இங்கிட்டு போட்டு போயிருக்கிறது? ஐயோ ஐயோ அம்மா அழக்கூடாதுடி அம்மா. டோ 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 டோ. அம்மா பாவம்மா, தம்பி அழுவுதாம்மா, பால் குடுமா, கம்மனிரு தங்கம், ஒன்னும் இல்லடி ஒன்னும் இல்லடியே. இது யாரு? விஜய் வீட்டு புள்ள மாதிரியே இருக்கே. பிறந்த பச்சை புள்ளைய இப்படி போட்டு போயிருக்காங்களே, கொஞ்சமாவது அறிவு இருக்குதா என்ன? அவன் அவன் புள்ள இல்லாம கோயில் கோயிலா சுத்திக்கிட்டு கிடக்குறாங்க. இப்படி புள்ளைய வந்து போட்டுட்டு போறதுக்கு கொஞ்சமாவது மனசு வேணாமா? ஐயோ ஆண்டவா, அழாதடி தங்க புள்ள, அழாத அழாத அழாத. உன்னோட உன்னோட அவங்க அம்மா கிட்ட போவோம், அழுவுறேன். வா தூக்கிட்டு போவோம். தம்பி அழாத, அண்ணன் இருக்கே, சாமி அண்ணன் இருக்கே. உன்னோட தங்க புள்ள, அழுவாதீங்கடி அழுவாதீங்க. அம்மா தான்டா, வேற யாரு? அம்மா தான் வச்சிருக்கேன். ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, வாங்கடி பட்டு புள்ள.
ஐயோ இப்போ என்ன பண்றது? அந்த குட்டி சாத்தான் வேற பாத்துருச்சா என்னன்னு தெரியலையே. ஐயோ பிள்ளைய தூக்கிட்டு போய் அங்கே போட்டது மட்டும் தெரிஞ்சது அவ்வளோதான். வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் என்னை தொலைச்சு கட்டிடுவாங்களே. ஐயோ ஆண்டவா. ஐயோ என் பிறந்த வீட்டில் கூட சோத்துக்கே வழி இல்லாமல் பிச்சை எடுக்கிற நிலமையில இருந்தான். ஆனால் புகுந்த வீட்டில் நேர நேரத்துக்கு சோறு, உடுத்த துணி, நகை நட்டுன்னு எல்லாம் வாங்கி கொடுக்குறேன் என் புருஷன். ஒரு நாள் கூட குழந்தை இல்லைன்னு என்னை குத்தி காட்டி பேசல. அப்படி இருந்து இந்த பிள்ளைய கொண்டு போய் நான் அங்கே போட்டுட்டேன். ஐயோ ஆண்டவா, ஐயோ இப்போ என்ன பண்றது? ஐயோ ஆண்டவா,
ஐயோ இப்போ என்ன பண்ணுவேன்? அக்கா இங்கே தான் இருக்கியா? நான் கூட நினச்சேன் பையனை பார்த்துக்குவியா என்னமோ தெரியல, துணியெல்லாம் கொண்டு போய் துவைக்கணும்னு இப்போதான் குளிச்சுட்டு வந்தேன். நான் இருக்கா? ஏ ஒரு நிமிஷம் இருடி. என்னக்கா பையன் அழ ஆரம்பிச்சிருவான், நான் ஒரு ஆட்டி விடுறதுக்கு.
ஐயோ ஏண்டி நீ பாட்டுக்கு புள்ளைய போட்டுட்டு போயிட்ட, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. புள்ளைய இப்ப காணோம்.
அக்கா என்னக்கா சொல்ற? ஐயோ ஆண்டவா, தொட்டியில தானே என் புள்ளைய போட்டிருந்தேன், புள்ளைய காணோம். ஐயோ ஆண்டவா, சந்தோஷ், ஐயோ சந்தோஷ், ஐயோ தவந்துக்கு வந்து எங்கிட்ட போயிட்டானேன்னு தெரியலையே தொட்டில இருந்து. ஐயோ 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 என் புள்ள என் புள்ள, ஐயோ சந்தோஷ்.
அப்பாடா எப்படியோ எதுவும் தெரியாத மாதிரி இருந்துக்குவோம்.
ஏண்டி புள்ள பெத்தா மட்டும் போதுமா? புள்ளைய ஒழுங்கா வளர்க்கறது இல்ல, வளர்க்க முடியல உனக்கெல்லாம் எதுக்கடி புள்ள? அக்கா முழிச்சிருந்தா குளிக்க விட மாட்டேன்னு சொல்லி அக்கா சரி குளிச்சுட்டு வந்துருவான்னு பார்த்தேன், அதுக்குள்ள பையனை காணுமேக்கா. ஐயோ ஆண்டவா, அவர் கேட்டா நான் என்னக்கா பதில் சொல்லுவேன்? என்ன பண்றது, அடிச்சு துரத்து வைங்க, வீட்டை விட்டு போ. என்னக்கா இப்படி பேசுற? ஏக்கா வீணக்கா ஏதோ பண்ணுது, என் பையனை கண்டுபிடிச்சு கொடுக்க அக்கா, வெளில செத்தே போயிடுவேங்க அக்கா. அதுக்கெல்லாம் நான் எதுவும் பண்ண முடியாது, நீ என்கிட்ட போய் பிள்ளைய தொலைச்சிட்டு வர்றதுக்கு நான் கதியா? என்னக்கா இப்படி பேசுற? அவன் உனக்கும் பையன் தானேக்கா. சரி சரி, அழுவாத அழுவாத. இங்கதான் எங்கிட்டாவது தவழ்ந்துக்கு வந்து எங்கிட்டும் போயிருப்பான். இல்லை யாரும் எதுவும் தூக்கிட்டு எதுவும் போய் என்னும் பண்ணிட்டாங்களா இல்லை என்னன்னு வேற தெரியல. சரி இரு, எங்கிட்டா தேடி பார்ப்போம்.
ஐயோ கடவுளே, நீ சொல்ல சொல்ல பயமா இருக்கே. எங்கிட்டாவது யாராவது தூக்கிட்டு போயிருந்தா என்ன பண்றது? ஐயோ ஆண்டவா, காசு பணம் போனா கூட சம்பாரிச்சிடலாம், புள்ள போனா எப்படிக்கா?
அக்கா என் பையன் என் பையன் சத்தங்க, என் பையன் சத்தம்.